எங்க அண்ணன் சொன்ன ஊரை எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துட்டோம். சே, அந்த அட்ரஸ் தொலைச்சதுனால எந்த வீடுன்னு கண்டுபிடிக்க முடியலையே. சரி, டீ கடை கரெக்டா அந்த அம்மா பேர சொல்லி கேப்போம். என்ன ஒரு டீ.
என்ன டீ இந்தாங்க.
ஆ
அண்ணாச்சி, நீங்க ஊருக்கு புதுசா? இதுக்கு முன்னாடி உங்களை இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே.
ஆமா, நான் ஊருக்கு புதுசுதான். இன்னைக்குதான் இந்த ஊருக்கே வாரேன். ஆனா எங்க அண்ணன் இந்த ஊருக்கு வந்திருக்காரு.
அப்படியா? யாரு உங்க அண்ணே?
கல்யாண தரகர் நாச்சியப்பன்.
ஓஹோ, அந்த அண்ணனோட தம்பியா நீங்க?
எங்க அண்ணன் ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்காரு பாத்துடுங்க. அதனாலதான் என்ன இந்த ஊருக்கு அனுப்பி விட்டாரு.
ஓ அப்படியா? அப்ப நீங்களும் கல்யாணம் தரகரா?
ஆமா, நானும் கல்யாண தரகர் தான். இப்ப கூட இந்த ஊருக்கு ஒரு சம்பந்த விஷயமா தான் வந்திருக்கேன் பாத்துடுங்க.
அப்படியா? யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
ஊரை எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துட்டேன். ஆனா எங்க அண்ணன் கொடுத்த அட்ரஸ் மட்டும்தான் எங்கேயோ தொலைச்சிட்டேன் பாத்துக்கிடுங்க.
சரி, அட்ரஸ் தெரியலன்னா என்ன, இங்க யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு அவங்க யாராவது தெரியுமா உங்களுக்கு?
இந்த ஊர்ல பொன்னம்மா பாட்டின்னு உங்களுக்கு யாரையாவது தெரியுமா?
என்னது பொன்னம்மா பாட்டியா? நம்ம அம்மாவை பத்தி இவர் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு.
பொன்னம்மா பாட்டி வீடா? இந்த தெருவிலே அஞ்சாவது வீடு.
அப்படிங்களா? ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆமா, பொன்னம்மா பாட்டி வீட்டுல அங்க சம்பந்தம் பேசுறதுக்குன்னு யாரு இருக்கா? மவனுக்கும் மவளுக்கும் தான் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சாச்சா?
அது அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எங்க அண்ணன் போன் பண்ணி பேச சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன விவரம்னு சொல்லுவாரு.
ஓஹோ அப்படியா, சரி சரி. அண்ணாச்சி, என் மவனும் இங்க டவுன்ல ஒரு நல்ல கம்பெனில வேலை பார்க்காம பாத்துக்கிடுங்க. அவனுக்கும் ஒரு நல்ல பொண்ணா பாக்கணுமே.
பாத்துட்டா போச்சு. உங்க பையனோட ஜாதகம் இருந்தா கொண்டுட்டு வாங்க, அதையும் பார்த்து கல்யாணம் எப்ப நடக்கும்னு சொல்லிடலாம்.
அண்ணாச்சி, அப்ப நீங்க ஜாதகம் எல்லாம் பாப்பீங்களா?
ஆமா ஆமா, ஜாதகமும் பாப்பேன்.
அண்ணாச்சி, அப்படின்னா என் ஜாதகத்தை முதல்ல பாருங்க. இந்த டீ கடை எப்ப பெரிய ஹோட்டலா மாறும்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுதேலா.
அதுக்கு முதல்ல டீயை நல்லா போட தெரியணும். இந்த மாதிரி முக்கா கப்பு வெண்ணியும் கால் கப்பு டீயையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கப்படாது.
என்ன சொல்லுவீரு? நான் டீ நல்லதான் போடுவேன். இந்த ஊர்ல உள்ள எல்லாருமே என் கடையில வந்துதான் டீ குடிப்பாங்க தெரியுமா?
இந்த ஊர்ல வேற டீ கடை இல்ல, அதனாலதான் எல்லாருமே உன் டீ கடைக்கு வர்றாங்க.
ரொம்ப ஓவரா பேசாதீரும். நீர் மட்டும் என்ன ஒழுங்காவா ஜாதகத்தை பார்த்து சொல்ல போறீரு?
ஐயோ, இந்த டீ கடை கரெக்டானு பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வேலைக்கு ஆப்பு வச்சிருவாரு போலுக்க. பேசாம ரூபாயை கொடுத்துட்டு கிளம்புவோம். நம்ம ஜாதகமே இன்னைக்கு சரியில்லை, நாக்குல சனி. இந்தாரும் டீ குடிச்சதுக்கு ரூபா. எப்பா முதல்ல இங்க இருந்து எஸ்கேப் ஆயிரணும்.
வந்துட்டாரு காலையிலேயே. டீ நல்லா இல்ல, சூடு தண்ணி நல்லா இல்லன்னுகிட்டு.
ஓஹோ, அப்ப இவர்தான் அந்த பாஞ்சாலியத்தை சொன்ன கல்யாண தரகரோ? நல்ல வேளை நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கண்ணுல பட்டுட்டாரு. இன்னைக்கு இவர் ஜாதகத்தை நாம தான் எழுதணும்.
வந்த வேலையை பார்த்துட்டு சீக்கிரமா ஊருக்கு கிளம்பிடணும்ப்பா. டீ கடையில இருந்து அஞ்சாவது வீடு பொன்னம்மா பாட்டி வீடுன்னு சொன்னாரு. ஆனா அஞ்சாவது வீடு இருந்த மாதிரி தெரியலையே, வெறும் காலி இடமாலாம் இருக்கு.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, உங்களுக்கு பொன்னம்மா பாட்டி வீடு எதுன்னு நான் காட்டி தரேன்.
என்னம்மா? ஆ, ரொம்ப நல்லதுமா. நானும் அவங்க வீடு தான் தேடிக்கிட்டே இருக்கேன்.
டீ கடையில நின்னு அந்த அண்ணாச்சி கூட நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
அப்படியா?
ஆமா அண்ணாச்சி, நீங்க கல்யாண தரகர் தானே? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஜாதகம் பார்க்கலாம் தெரியுமாமே?
ஆமாமா, நான் கல்யாண தரகர் தான், எனக்கு ஜாதகமும் பார்க்க நல்லாவே தெரியும்.
அப்ப சரி சரி.
சரிம்மா, அந்த பொன்னம்மா பாட்டி வீடு எங்கன்னு சொல்லலாம்.
இந்த காலி இடத்துக்கு அடுத்த வீடு தான் பொன்னம்மா பாட்டி வீடு.
ரொம்ப நன்றிமா.
நன்றி எல்லாம் ஒண்ணு வேண்டாம் அண்ணாச்சி, பரவாயில்ல. அண்ணாச்சி கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் பேசணும்.
என்கிட்ட என்னம்மா பேசணும்?
அண்ணாச்சி, இப்ப நீங்க பொன்னம்மா பாட்டி வீட்டுக்கு போறீங்கல்ல, அவங்களோட மகளே நான் தான்.
அப்படியா? அவங்க மகளா நீங்க?
ஆமா அண்ணாச்சி, அவங்க மகளே தான். இப்ப நீங்க எங்க வீட்டுக்கு எதுக்கு போறீங்க தெரியுமா?
அது உங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எங்க அண்ணன் போன் பண்ணி சொல்ல சொன்னாங்க பாத்துக்க, அதுக்கப்புறம் தான் தெரியும் என்னன்னு.
எங்க வீட்டுக்கு எதுக்கு வரீங்கன்னு நானே உங்ககிட்ட சொல்லுவேன். எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான், அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க தான் உங்களை வர சொல்லியிருக்காங்க.
அப்படியாமா? சரி சரி, பாத்துட்டா போச்சு, ஒரு நல்ல பொண்ணா.
அண்ணாச்சி, எங்க அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு.
என்னம்மா சொல்லுதா? கல்யாணம் ஆயிட்டா? அப்புறம் இதுக்கு திருப்பி என்ன வர சொல்லிருக்காங்க?
எங்க அண்ணனுக்கும் மைனிக்கும் கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆகியும் அவங்களுக்கு குழந்தையே இல்ல. அதனால தான் எங்க அண்ணனுக்கு ரெண்டாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு தான் உங்களை எங்க அம்மா வர சொல்லியிருக்காங்க.
சரிம்மா, அதுக்கு என்ன, வேற ஒரு நல்ல பொண்ணா பாத்துட்டா போச்சு.
அண்ணாச்சி, நான் ஒண்ணும் உங்ககிட்ட கதை சொல்ல வரல.
என்னம்மா நீ நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, திடீர்னு இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்கா?
அப்படிதான் பேசுவேன். இப்ப நீங்க நேரா எங்க வீட்டுக்கு தான் போக போறீங்க, எங்க அம்மா கிட்ட தான் பேச போறீங்க. எங்க அம்மா கிட்ட நீங்க உங்க இஷ்டப்படி பேசக்கூடாது. நான் என்ன சொல்லி தரணும் அதத்தான் நேரா போய் எங்க அம்மா கிட்ட ஒப்பிக்கணும்.
என்னம்மா இது அநியாயமா இருக்கு? நீ சொல்லி தரதா நான் நேரா போய் உங்க அம்மா கிட்ட ஒப்பிக்கணுமா?
ஆமா, நான் சொல்லத கேட்டு அதே தான் நேரா போய் எங்க அம்மா கிட்ட சொல்லணும். அதை மட்டும் நான் செய்ய மாட்டேன்னு நீர் சொன்னீர்னு வச்சுக்கிடுங்க. நீங்க போலி ஜோசியரு, போலி கல்யாண தரகர்னு சொல்லி எங்க பக்கத்து ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஆ, என்னம்மா சொல்லியா? என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருவியா?
ஆமா, நான் சொல்றத நீர் கேட்கலனா உமரை போய் கம்ப்ளைண்ட் பண்ணதான் செய்வேன்.
ஐயோ, டீ கடையிலேயே நமக்கு காலையில நேரம் சரியில்லை, இப்ப இந்த பிள்ளைகிட்டயுமா நமக்கு நேரம் சரியில்லாம போகணும். ஏற்கனவே நமக்கு இன்னைக்கு நாள் சரியில்லை, நமக்கு நாக்கும் சரியில்லை. தேவையில்லாம எந்த பிரச்சனையிலையும் தலையிட்டு ஊர் போய் சேராம இருந்துடக்கூடாது. இந்த கல்யாணம் ஏதோ பிரச்சனையில இருக்குன்னு மட்டும் தெரியுது, அதனாலதான் இந்த புள்ள இப்படி பேசுது. தேவையில்லாம நமக்கு எதுக்கு வீண் பிரச்சனை? இந்த புள்ள சொல்றதை கேட்டுட்டு அப்படியே போய் ஒப்பிச்சிட வேண்டியதுதான். அப்பதான் நம்ம ஜாதகத்தையே நாம மாத்தி எழுதி நம்ம நிம்மதியா ஊர் போய் சேர முடியும். எம்மா தாயே, நான் வீண் வம்புக்கு எதுக்குமே போக மாட்டேன். அதனால நீ என்ன சொல்லணுமா சொல்லு, அத நேர்ல போய் உங்க அம்மா கிட்ட ஒப்பிச்சிருந்தேன்.
அதான் நான் பார்த்தேன். இன்னைக்கு எனக்கு ராசி பலன்ல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், நீங்க சொல்றபடியே நடக்கும்னு வேற போட்டிருந்தானே.
என்னம்மா சொல்லுதா?
நான் இப்ப சொன்னத நேரடியா போய் எங்க அம்மா கிட்ட சொல்லிடணும், சரியா?
சரிம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் வராத.
அதெல்லாம் உமருக்கு எந்த பிரச்சனையும் வராது. உமரை எந்த டேமேஜும் இல்லாம இந்த ஊரை விட்டு வெளியே அனுப்புறது என் வேலை, சரியா?
சரிம்மா. கடவுளே, இன்னைக்கு எந்திரிச்ச உடனே நேரா போய் கண்ணாடிய பார்த்தது எவ்வளவு தப்பா இருக்கு.
மனுஷன் நாம சொல்லி கொடுத்ததை நேரா எங்க அம்மா கிட்ட எப்படியும் ஒப்பிச்சிருவாரு. அதுல எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. யாருக்கிட்ட? செல்வினா சும்மாவா? செல்வி, ஏன் செல்வி? வாங்க மைனி. அம்மா வீட்டுக்கு போகாம இப்படி தெருவுல நின்னுகிட்டு இருக்கா? நானே உங்க வந்து கூப்பிடலாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். வாங்க மைனி சீக்கிரமா. எங்க செல்வி கூப்பிடுதா? எல்லாம் நம்ம வீட்டுக்கு தான். வாங்க சீக்கிரமா, ஒரு விஷயத்தை உங்க கண் கூட பார்க்கணும். வாங்க மைனி போவோம். கைய விடு செல்வி, நான் வாரேன். அட வாங்க மைனி. எதுக்குன்னு தெரியலையே.
பொன்னம்மா பாட்டி.
அம்மா யார் அது என் வீட்டுக்கு வந்திருக்குது? எனக்கு சரியா லேவ தெரியலையே.
பாட்டி, நான் தான் நாச்சியப்பனோட தம்பி.
நாச்சியப்பா அண்ணாச்சியோட தம்பியா நீங்க? பாப்பா வந்து உட்காரு.
பரவாயில்ல பாட்டி, நான் வந்த வேலையை சீக்கிரமா முடிச்சிட்டு எங்க ஊருக்கு கிளம்பணும்.
என்ன பண்ணி கால்ல சுடு தண்ணி ஊத்துற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா? என் மவளுக்கு உங்க அண்ணன் தான் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வச்சாரு பாத்துக்க.
அப்படியா பாட்டி, ரொம்ப நல்லது.
அங்கன சேர் கிடக்கலப்பா, உட்காரு.
சரி உட்காருவோம்.
கொஞ்சம் இருப்பா, நான் போய் காப்பி தண்ணி ஏதாவது போட்டு கொண்டு வரேன்னா.
பாட்டி அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் இப்ப வரும்போதே டீ கடையில டீ குடிச்சிட்டு தான் வந்தேன்.
அப்ப சரிப்பா, இரு என் மவங்குள்ள ஜாதகத்தை எடுத்துட்டு வரேன்னா.
ஆ, இத வேற நான் ஜாதகத்தை பார்த்து வேற சொல்லணுமா? ஏற்கனவே தான் ஜாதகத்தை சொல்லி தந்துட்டாவல.
ஏனில ஏறுங்க மைனி, எதுக்கு இப்படி என்னையே பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? என்ன மலர், இதெல்லாம் ஒரு விளையாட்டா? இங்க பாருங்க மைனி, நான் சொல்லத மட்டும் கேளுங்க. ஏணி மேல ஏறி அப்படியே ஓட்டுக்கு மேல ஏறுங்க. சீக்கிரம். என்ன மலரு? மைனி நீங்களே ஏறுதேல, இல்லனா நான் உங்களை ஏத்தி விடவா? எம்மாடி வேண்டாமா, நானே ஏணில ஏறுதே. சீக்கிரம் மைனி. மைனி பயப்படாதீங்க, ஏணிய நான் கெட்டியா புடிச்சிடுவேன். மைனி இங்கே இருங்க. செல்வி என்ன நடக்குதுங்க? பொறுத்திருந்து பாருங்க மைனி, நீங்க இதையெல்லாம் பார்க்கணும்னு தான் உங்களை ஓட்டுக்கு மேலோட ஏறி வர சொன்னேன். தரகர் அண்ணாச்சி.
எம்மாடி நீயா?
நானே தான். நான் சொன்ன பாடமெல்லாம் உங்களுக்கு நினைவுல இருக்கா இல்லையா? ஊருக்கு போய் சேரணும்ல.
எம்மாடி, நீ சொல்லி கொடுத்தது எல்லாத்தையும் நான் மனசுக்குள்ள பாடமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ உங்க அம்மா வந்துருவாங்க, வந்த உடனே அவங்க கிட்ட எல்லாத்தையும் கரெக்டா ஒப்பிச்சிருந்தேன்.
ஆ okay okay. என்னாச்சு செல்வி, அவர் என்னக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு? அம்மா இவர் யாரு? கொஞ்சம் பொறுங்க மைனி, இங்க நடக்கிறதையெல்லாம் நீங்க பார்க்க தானே போறீங்க. இந்தாப்போ என் மவனோட ஜாதகம். என்னது ஜாதகமா?
பாட்டி, ஜாதகம் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், உங்க மகனோட ஜாதகம் எனக்கு எல்லாம் தெரியும்.
அது எப்படி போ? நான் இப்பதானே ஜாதக நோட்டை கையில எடுத்துட்டு வரேன், அதுக்குள்ள என் மகன் ஜாதகமே தெரியும்னு சொல்லிட்டு இருக்கா.
அது வந்து பாட்டி, நேத்துக்கு எங்க அண்ணன் உங்க மகனோட ஜாதகத்தை எல்லாத்தையும் என்கிட்ட விழாவறியே சொல்லிட்டாரு.
அப்படியா போ? சரி சரி
அந்த விவரத்தை எல்லாம் உங்ககிட்ட இப்ப வந்து சொல்லிட்டு போகலாம்னு தான் வந்தேன்.
சரி போ, என்ன விவரம்னு சொல்ல. ஒரு நல்ல பொண்ணா சீக்கிரமா பார்த்து என் மவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்னது, நல்ல பொண்ணா பார்த்து மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? எங்க அம்மா எப்படி வாய் கூசாம சொல்லுதான்னு பாரு. இந்த மனுஷன் என்னடான்னா நாம சொல்ல சொன்னதை கரெக்டா சொல்லாம வாயை திறந்துகிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ஆ சொல்லுதேன் சொல்லுதேன்.
என்னப்பா வானத்தை பார்த்துக்கிட்டு சொல்லுதே சொல்லுதேன்னு சொல்லிட்டு இருக்கா?
அது வந்து பாட்டி, வானத்துல வெள்ளை காக்கா பறக்கான்னு பார்க்க மாட்டேங்க, வேற ஒண்ணும் இல்ல. அது வந்து உங்க மகன் ஜாதகத்துல என்ன இருக்குன்னா, உங்க மகனுக்கு வாழ்க்கை இப்ப நல்லாதான் இருக்கான்.
ஆமா, என் மவனுக்கு நீர் சொன்ன மாதிரி நேரமெல்லாம் நல்லா தான் இருக்கு. அதனாலதானே அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக நீர் வந்திருக்கிறீரு.
பாட்டி, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். ஆனா இப்போதைக்கு உங்க மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னா
ரெண்டாவது கல்யாணம் பண்ணினா அவன் வாழ்க்கை இன்னும் ஜெகஜோதியா இருக்குமே.
பாட்டி, உங்க பையன் ஜாதகப்படி இப்ப அவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சோம்னு வச்சுக்கிடுங்க, உங்களுக்கு சங்கூதுற நிலைமை வந்துருமா.
என்ன சொல்லியா?
ஆமா பாட்டி, உங்க மகன் ஜாதகத்துல அவர் வாழ்க்கை நல்லா தான் இருக்கு. ஆனா உங்க நேரம் தான் சரியில்லை. நீங்க இப்போ உங்க மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு பாக்குறதே பெரிய தப்பு. அதையும் மீறி நீங்க இப்ப பொண்ணு பாத்தீங்கன்னு வச்சுக்கிடுங்க, உங்க மகன் ஜாதகப்படி உங்களுக்கு கை காலெல்லாம் இழுத்து ரத்தவாந்தி எடுத்து மண்டைய போட்டுருவீங்களா?
என்ன சொல்வி? இந்த ஆளு என்ன சொல்லுவாரு? மைனி, அவரு கரெக்டா தான் சொல்லுவாரு. நீங்க வேடிக்கையை மட்டும் பாருங்க. எப்பா புண்ணியாளா, நான் இன்னும் எத்தனை வருஷம் இருக்கணும்னு மனசுல கனவு கொண்டே கெட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன். மீன், இறைச்சி, கருவாடு எல்லாம் நொறுங்க தின்னு நூறு வயசு வரைக்கும் வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாட்டி, அப்ப நீங்க உங்க மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு பாக்கணுங்கிற விஷயத்த அப்படியே கனவா நினைச்சு மறந்துருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எத்தடி எனக்கும் நல்லது. எப்பாடா, மனப்பாடம் பண்ணினது எல்லாத்தையும் பாட்டிக்கிட்ட அவ்வளத்தையும் கரெக்டா ஒப்பிச்சுட்டேன்.
எப்பா சாமி, நீ முதல்ல இடத்த காலி பண்ணுப்பா.
சரி பாட்டி, நான் வந்த வேலை கரெக்டா முடிஞ்சிட்டு நான் கிளம்புதேன். எப்பா ஆளை விடுங்கடா சாமி.
மைனி, கீழே இறங்குங்க. தாத்தாடி, இந்த கண்ணம்மாவுக்கு துரோகம் பண்ணணும்னு மனசார நினைச்சாலே நமக்கு எல்லாமே வேறையா தான் முடியுது.